ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவில் புளியோதரை மாதிரி டேஸ்ட்டில் புளியோதரை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. அதில் பெருங்காயம் நான் ஒரு பத்து பேருக்கான சாதம் செஞ்சேன். அதில் பெருங்காயம் கட்டி பெருங்காயம் போட்டுக்கிட்டேன். அதுக்கான அளவு தான் இவ்வளோ போடுறேன். கட்டி பெருங்காயம் கொஞ்சம் வந்து க கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், வர கொத்தமல்லி போட்டுக்கோங்க. நல்லா வறுத்தோன்னே வரமிளகாயும் போட்டுக்கோங்க. முன்னாடியே போட்டால் வரமிளகா தீஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் பாதி பாதி வறுபட்டோன்னே பருப்பெல்லாம் அதில் போட்டுக்கிட்டு எல்லாம் வறுத்து எடுத்துருங்க. வறுத்து ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுட்டு கடுகு வரமிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். புளிசாருக்கு போட்டு அதுலேயும் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் போட்டு நல்லா வறுத்து முடித்தோன்னே புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன ஆரஞ்சு சைஸு புளி எடுத்துக்கிட்டேன். பத்து பேருக்கான சாப்பாடு. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுலேயே புளி தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு, கல் உப்பு நல்லா கொதிச்சோன்னே மஞ்சத்தூள். பார்த்திங்கன்னா வறுத்த வெந்தயம் தனியாக இருந்துச்சு, அதையும் போட்டேன். அதில் வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொதிக்கிற புளி தண்ணியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறைய தாராளமாக விட்டுக்கோங்க. நான் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் விட்டுட்டேன். நல்லா கிளறி எடுத்துருங்க. அவ்வளோதான், சாப்பாடு சூப்பர் டேஸ்ட்டில் அமைஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங்.